Hello friends, welcome to Chittu Recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ரேண்டம் vlog தான் பார்க்க போகிறோம். அன்றைக்கி காலையில் மழை கொஞ்சம் ஸ்டாப்பாக இருந்துச்சு. சரி பூ பறிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சிட்டு இருந்தேன். கனகாமரம் பூ மட்டும்தான் நல்லா பூக்குது. ஒரு அடுக்குமல்லி செடி கூட இருக்கு, ஆனால் அதில் ஒன்றே ஒன்று தான், ஒன்று இல்லை ரெண்டு அந்த மாதிரி தான் பூ பூக்கும். உங்களுக்கு என்ன பூ பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சமாக இருந்தாலும் ரெண்டு மூணு பூ அப்படி வச்சா கூட மல்லிகைப்பூ தான் பிடிக்கும். கனகாமரம் வந்து நான் எனக்கு அந்த ஸ்மெல்லு பிடிக்காது, நிறைய பூக்கும். அதை நான் பறித்து தங்கச்சிக்கு, தௌபிக்கு இல்லை ஃபைமாக்கு கொடுத்து விட்டுருது, அவங்க கட்டி வச்சுப்பாங்க. முன்னாடி போட்ட வீடியோவில் நோம்பு பிளாக்ல கூட காமிச்சிருந்தேன், புதினா மல்லி செடியெலாம் நம்ம வீட்டில் வந்திருக்குன்னு. புதினா பெட்டர் தான், பட் மல்லியில் பூ பூத்துருந்துச்சு.
அது வந்து காயாகி அப்புறம் அந்த காய் வந்து அப்படியே காஞ்ச மாதிரி போய் செடியுமே காஞ்ச மாதிரி போயிடுச்சு. காட்டுறேன். இது வந்து வெண்டிக்காய். வெண்டிக்காய் செடியில் ரெண்டே ரெண்டு ரெண்டு காயோ மூணு காய் தான் இருந்துச்சு. உமா சொல்லிட்டாங்க அதை விதைக்கி விட்டுறலாம், அப்படியே செடியிலேயே முத்திருச்சுன்னா நமக்கு நிறைய விதைகள் கிடைக்கும், அப்புறம் நம்ம நிறைய செடி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு விட்டாச்சு. மல்லியை பாருங்க, இந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. அதை எடுத்தோன்னா நம்ம மல்லி வாங்கி சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, தூள் அரைக்கிறதுக்கு, அந்த மாதிரி வந்திருக்கு. இது திரும்ப கீழே கொட்டிட்டு முளைச்சி வரும்னு நினைக்கிறேன். கரெக்டாக எனக்கு தெரியல, பார்க்கலாம்.
வீடியோ பார்க்குற உங்களுக்கு யாருக்கும் தெரிஞ்சிச்சுன்னா சொல்லுங்கள், மல்லி செடி எந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. பூலாம் பறித்து முடிச்சுட்டு உள்ளே வந்தாச்சு. இந்த அளவு தான் வந்துருந்துச்சு பூ. பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குல்ல கனகாமரம். அது செடியில் இருக்கும்போது இன்னுமே அழகாக இருக்குது. ஒரு பத்தரை மணி போல் தான் சமைக்க சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போனேன். அம்மா வந்து ஆல்ரெடி எனக்கு எல்லாமே பண்ணி வச்சுட்டாங்க. கிச்சன்லேருந்து பின் சைடு கதவை ஓப்பன் பண்ணாதான் இந்த வியூ எனக்கு தெரியும். இது எங்கள் வீட்டுக்கு பின் பக்கம் தான். அன்னைக்கு எங்கள் வீட்டில் பீட்ரூட் கிரேவி தான். பீட்ரூட் ஆனன்னு சொல்லுவோம். அம்மா வந்து பீட்ரூட்டு, வெங்காயம், தக்காளி எல்லாமே வெட்டி வச்சுட்டாங்க. நான் என் மகனை வச்சிட்டு இருக்கும்போது அம்மா இதெல்லாம் வெட்டி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அவன் தூங்குனதுக்கப்புறம் தான் நான் சமைக்க ஆரம்பித்தேன். இஞ்சி பூண்டுலாம் ஃப்ரிட்ஜிலேருந்து அதுவுமே எடுத்து வச்சுட்டாங்க. நம்ம தாளிச்சு விட்றது தான் வேலை. இந்த பீட்ரூட் கிரேவி நம்ம சேனலில் ரெண்டாவது ரெண்டாவதாக போஸ்ட் பண்ணியிருப்பேன் இந்த வீடியோ. ஆனால் ஆக்சுவலாக நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யூடியூப்பில் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி வீடியோ ஷூட் பண்ணது பீட்ரூட் குழம்பு தான்.
அப்போது வந்து ஸ்டாண்டு கூட இல்லை வீடியோ எடுக்கிறதுக்கு. கையில் இருக்க மொபைல் வச்சு ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து பார்ப்போம், நமக்கு எடிட் பண்ணி எல்லாமே பண்ணி பார்ப்போம், நல்லா இருந்துச்சுன்னா போடுவோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் எடுத்த வீடியோ. அதை எடுத்து நான் அதை ஃபஸ்ட்டு எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர்லாம் கொடுத்து நான் யார் யார்கிட்டெல்லாம் கேட்கணும்னு நினைப்பேனோ அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பேருக்கு வாட்ஸ்அப்லேயே ஃபார்வர்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு எல்லார்ட்டையும் கேட்டேன். எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. பட் அதை நான் ரெண்டாவதாக தான் போஸ்ட் பண்ணேன். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்வீட் ரெசிபி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி எடுத்த வீடியோ இப்போ பார்க்கும்போது கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருக்குது. ஸோ நான் இப்போவுமே இந்த ரெசிபியை நான் ஒரு தடவை சொல்லிடுறேன். எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு அதில் கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் அதை சேர்த்துக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கணும். ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு போதும். நான்வெஜ்ஜுக்கு சேர்க்குற மாதிரி அதிகமாக தேவையில்லை, கொஞ்சமாக சேர்த்தா போதும். இந்த இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா மிளகாய் தூள் சேர்த்துக்கணும். அது உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவு தான் சேர்த்துருந்தேன். பீட்ரூட்னால பீட்ரூட் இனிப்பாக இருக்கும்ல, அதனால மிளகாய் தூள் கொஞ்சம் கூடிட்டா கூட நல்லா தான் இருக்கும். நான் வந்து மிளகாய் தூள் சேர்க்கும் போது வீடியோ பவுஸில் இருந்திருக்கு, கவனிக்காமல் சேர்த்துட்டேன். தக்காளியும் பீட்ரூட்டும் ஒன்றாவே சேர்த்துட்டேன். நான் எப்போவுமே தக்காளியை நல்லா வதக்கிட்டு தான் மற்ற மற்ற எது சேர்க்குறதாலும் சேர்ப்பேன். ஆனால் அன்றைக்கி உம்மா வந்து எல்லாத்தையும் ஒன்றா கட் பண்ணி போட்டுறதுனால எனக்கு பொறுக்கி எடுக்க முடியல. வெங்காயத்தையே நான் கஷ்டப்பட்டு பொறுக்கி எடுத்து தான் தாளித்தேன். சரி, தக்காளி பீட்ரூட்டு நம்ம வதக்கத்தானே போகிறோம்னு சொல்லிட்டு மொத்தமாகவே சேர்த்துட்டேன். பச்சை மிளகா ரெண்டு அதையுமே சேர்த்தாச்சு. பீட்ரூட் வந்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம மசாலா தூள் சேர்க்கணும். கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டேன். இது வந்து நம்ம குக்கரில் தான் வேக வைக்க போகிறோம். இருந்தாலுமே எண்ணெயில் எந்த அளவுக்கு பீட்ரூட் வதங்குதோ அப்போ தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் கிரேவி. ஸோ இதை நான் சிம்மில் வச்சு வதங்க விட்டுட்டு தேங்காய் ரெடி பண்ண போகிறேன். ஒரு அரை மூடி தேங்காய் போதும். இதை திருகி அரைச்சாதான் நல்லா இருக்கும். கிள்ளி அரைச்சோன்னா பின்னாடி இருக்க அந்த கருப்பு கருப்பாக இருக்கும்ல, ஸோ பால் புளியறதுக்குன்னா பிரச்சனை இல்லை. இதை நம்ம நைஸாக அரைச்சி இதில் சேர்க்கணும், நல்லா பட்டு போல் அரைச்சி. அதனால திருவுனா தான் சரியாகும்னு சொல்லிட்டு திருவிட்டுருக்கேன். இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஜூன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் வந்து ஃபோர் இயர்ஸ் ஆகுது. ஜூன் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் தான் ஸ்டார்ட் பண்ணேன். பெருசாக ஒன்றும் சாதிக்கலைனாலும் போன வருஷம் வரைக்கும் ஒரு ஐம்பது வியூஸ் தான் போகும் எந்த வீடியோக்கும். இப்போ ஒரு டூ ஹண்ட்ரட் போகுது. அதுவே எனக்கு பெருசு தான். அது மட்டும் இல்லாமல் நான் ஃபோர் இயர்ஸ் ஆகியும் இதை நான் கிவ் அப் பண்ணலை, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன் அப்படிங்கிறதே என்னை பொறுத்த வரைக்கும் சக்ஸஸ் தான். உங்களோட சப்போர்ட்டை எனக்கும் கண்டிப்பாக கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன்.
இன்ஷால்லா பார்க்கலாம். தேங்காய் திருவும் போதும் சரி அரைக்கும் போதும் சரி இடையில இடையில நான் பீட்ரூட்டை வந்து கிண்டி கிண்டி விட்டுட்டே இருந்தேன், அடி பிடிச்சிடாமல் இருக்கிறதுக்காக. ஏன்னா தண்ணி இன்னும் ஊற்றவே இல்லைல்ல. ஸோ எண்ணெயிலே வதங்குறனால அப்பப்போ அதையும் கிண்டி விட்டுட்டு இதுலேயுமே தண்ணி அதிகமாக சேர்த்துடாமல் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். நல் நிறைய தண்ணி ஊற்றிட்டோன்னா அது அரையாது. கொஞ்சம் தேங்காய்னால நல்லா அரையாது. தண்ணி லைட் லைட்டாக சேர்த்து தான் அரைச்சி எடுக்கணும். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா
கிரேவி சாப்பிடும்போது ஒரு மாதிரி நெரு நெருன்னு இருக்கும். தேங்காய் ரெடியாக இருக்குது. இப்போது பீட்ரூட்டும் வதங்கிருச்சு. இந்த தக்காளி மசிஞ்சதை வச்சு அந்தளவுக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து மசாலா தூள் சேர்க்க போகிறேன். கறி மசாலா தூள். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் நான்வெஜ், அதாவது சிக்கன் மட்டனுக்கெலாம் எந்த மாதிரி மசாலா யூஸ் பண்ணுவீங்களோ அதை சேர்த்துக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கறி மசாலா தூள் வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணுறது தான். இதில் வந்துட்டு நாங்கள் மிளகாய் சேர்க்க மாட்டோம், மிளகாய் சேர்க்காம தான் அரைச்சி வச்சுருப்போம். மீன் மசாலா தூளில் மட்டும்தான் மிளகாய் சேர்ப்போம். அதை வச்சு நம்ம இது கறி மசாலா, இது மீன் மசாலான்னு ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். அதுக்காக நீங்கள் மிளகாய் சேர்த்த மசாலா தூள் வச்சுருந்தீங்கன்னா கிரேவி பண்ணும்போது தனியாக மிளகாய் தூள் சேர்க்க தேவையில்லை, காரம் ரொம்ப கூடிரும். நான் இதில் ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவு மசாலா தூள் சேர்த்துருக்கேன். அதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணியும் சேர்த்துட்டேன். தண்ணி வந்து ஒரு பீட்ரூட் மூழ்கிற அளவு மட்டும்தான் சேர்த்தேன். ஏன்னா கிரேவியில் கெட்டியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா கூட நீங்கள் நிறைய தண்ணி சேர்த்துக்கலாம்.
குக்கரை மூடி வச்சுட்டு இன்னொரு அடுப்பில் சோறு ஆக்குறதுக்காக பானையில் தண்ணி பிடிச்சி ஒலை வச்சுட்டேன். அது கொதிச்சிட்ருக்கோம்ல. பீட்ரூட் வேகிறதுக்கு மூணுலேருந்து நாலு விசில் விட்டால் போதும். ஆல்ரெடி நம்ம வதக்கியிருக்கோம், ஸோ வெந்துடும். விசில் அடிச்சிருச்சு. நான் ஆஃப் பண்ணி வச்சுட்டு அரிசியும் எடுத்து களைஞ்சி வச்சுட்டேன். ஒலை கொதிக்கிற வரைக்கும் அது ஊறிட்டுருக்கும்ல. இந்த பீட்ரூட் கிரேவியாக இருக்கறனால எங்களுக்குலாம் ரசம் தேவைப்படும். நாங்களாம் ரசம் வச்சு தான் சாப்பிடுவோம். அன்றைக்கி சாச்சி வீட்டில் ரசம் வைக்கிறனால அங்கே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. கூட ஒரு அப்பளம் ஏதாவது பொரிச்சிட்டா போதும். ஏன்னா இதுவே காய்கறி தானே, அதனால் இன்னொரு பொரியல் தேவைப்படாது. அப்பளம் முட்டை ஏதாவது பொரிச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும். ரெண்டு அடுப்புலையும் வேலை நடந்துகிட்ருக்குல்ல, அந்த குக்கர் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆனோன்னு தான் ஓப்பன் பண்ண முடியும். இன்னொரு பக்கம் ஒலையும் கொதிச்சிட்ருக்கு. அதுக்குள்ளே நம்ம அந்த கவுண்டர் டாப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சிடலாம், மிக்சியெல்லாம் தொடச்சி வச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தேன். இந்த பீட்ரூட் ஆனால் நீங்கள் செஞ்சது இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இது சோறுக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தி, இட்லி, இடியப்பம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். எந்த சாப்பாடு நம்ம வீட்டில் செய்கிற எல்லா சாப்பாடுக்குமே சூப்பரான ஸ்டடீஸ் இது. கறி குழம்பு மாதிரி டேஸ்ட்டு, கறியான மாதிரியே இருக்கும் பீட்ரூட். ஆனால் செஞ்சது இல்லைன்னா கண்டிப்பாக மஸ்ட் ட்ரை ரெசிபி இது. ஹெல்த்தியும் கூட. சோற்றுல ஊற்றி சாப்பிடும்போது கலர்ஃபுல்லாக இருக்கும், அதனால் பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதில் பீட்ரூட்டை சாப்பிடாட்டியுமே அந்த ஆணத்தை ஊற்றி சாப்பிட்டாலே நமக்கு அந்த அந்த சத்துலாம் நமக்கு கிடைக்கும். குக்கரில் ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிவிட்டு நான் வேறு ஒரு சட்டியில் தான் மாற்றி சூடு பண்ணுவேன். எனக்கு அந்த குக்கர்லேயே வச்சுக்க பிடிக்காது, அதனால் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அரைச்சி வச்சிருந்த தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு கொதி கொதிக்க விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில் உப்பும் நம்ம செக் பண்ணிவிட்டு வேணும்னா சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான், பீட்ரூட் ஆனால் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஆனால் சோறு இன்னும் வேகவே இல்லை, ரொம்ப டைம் எடுத்துச்சு சோறு வேகிறதுக்கு. நான் பாத்திரம் எல்லாமே கழுவிட்டேன், க்ளீன் பண்ணிட்டேன். ஆனால் சோறு மட்டும் வேகலை. அப்புறம் சாச்சி வீட்டிலேருந்து ரசமும் கத்திரிக்காய் பொரியலும் கொடுத்து விட்டுருந்துச்சு. அதனால அப்போல்லாம் எதுவுமே பொரிக்கலை, இதையே தொட்டுட்டு சாப்பிட்டுட்டோம். லஞ்ச் அப்போ நான் வீடியோ எடுக்கலை. அன்றைக்கி சமையல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி தான் இருந்துச்சு, மேகமூட்டமாக இருந்துச்சு. மதியானத்துக்கு மேலே மாஷாலான்னு சூப்பர் மழை. அதுக்கப்புறமா ஈவினிங் போல் கபோர்டில் துணி எல்லாம் சரியாக அடுக்காமல் இருந்துச்சு பெயிண்ட் அடித்ததுக்கப்புறமா. சரி அதை அடுக்கிடலான்னு சொல்லிட்டு அடுக்கி வச்சுட்டேன். அந்த வேலையை முடிச்சுட்டு சாச்சி வீட்டுக்கு போனேன். மழை பெஞ்சிருந்தாலே செடிகளை பார்த்துட்டு வர்றது ரொம்ப பிடிக்கும். அந்த பூச்செடிகளெல்லாம் பார்த்துட்டு rose colour, light rose colour செம்பருத்தி சூப்பராக இருக்கும் பார்க்க. எல்லோ கலர் ரோஸ் செடி வாங்கணும் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருந்தேன், அதையும் வாங்கி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா நான் இதெல்லாம் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு சாச்சி வீட்லேயே உள்ளக்கே நடந்துகிட்டு இருந்தேன், வாக்கிங் போகிற மாதிரி. வாக்கிங் வெளியில் போகணும்னு ஆசை, ஆனால் நாய்க்கு பயப்படுவோம். நானும் மச்சியும் சேர்ந்து போகலான்னு பார்த்தா மச்சியும் பயப்படுவோம். அதனால் வீட்டுக்குள்ளேயே இந்த மாதிரி நடந்துக்கிறது. அன்றைக்கி நைட் சாப்பாட்டுக்கு கொஞ்சம் தோசை மாவு புள்ளைக்கு ஊற்றிட்டு மிச்சம் இருந்துச்சா, அதில் வந்து கேப்ப மாவு சேர்த்து ராகி தோசையாக எனக்கு ஊற்றிக்கிட்டேன். அம்மா எப்போவுமே நைட்லேயுமே சோறு தான் சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு ஒரு தோசை மெலிசாக ஊற்றிட்டு செகண்ட் தோசையை வந்து கொஞ்சம் ஹார்டாகவே ஊற்றிட்டேன். அப்போ தான் கொஞ்சம் ஃபில்லிங்காக இருக்கும். லைட்டாக ஊற்றிட்டு இருந்தால் இன்னும் இன்னொன்று கேட்கும்னு சொல்லிட்டு ரெண்டாவது தோசையை ஹார்டாக ஊற்றி சாப்பிட்டேன். டயட்டில் இருக்கோன்னா இந்த மாதிரி ஹார்டாக தான் செஞ்சு சாப்பிட்ணும். அப்போ தான் ரெண்டு சாப்பிட்டாலே வயிறு நிறைஞ்சிரும், ஒன்று சாப்பிட்டாலே வயிறு நிறைஞ்சிரும். மெல்லிசாக ஊற்றி சாப்பிட்டோன்னா இன்னும் இன்னும்னு கேட்டுகிட்டே இருக்கும். இந்த தோசைக்குமே பீட்ரூட் தான் தொட்டுக்கிட்டேன், சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட் டே காலையில் சப்பாத்தி போட்டோம், அதுக்குமே இந்த பீட்ரூட் கிரேவி தான். சப்பாத்திக்கு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சப்பாத்தி பீட்ரூட் கிரேவி செம்ம காம்போ நம்ம வீட்டில். அன்றைக்கி நைட்டு வர நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. மழை பெய்யும்போது ஒரு பூனைக்குட்டி கத்துற சவுண்டு கேட்டுச்சு. வாசலில் போய் பார்த்தா ஒரு குட்டி பூனை நனைஞ்சிட்டு இருந்துச்சு. சரின்னு தூக்கிட்டு வந்து தம்பிகிட்ட ஹசன்ட்ட சொல்லி தொடச்சி விட சொல்லி தொடச்சிட்டு அது என்னென்னு பார்த்தா வேறு வேறு இடத்துல குட்டி போட்டிருக்கும் போல், நிறைய குட்டியாக நிற்கிதுன்னு சொன்னான். அங்கே தான் அப்போ தாய் பூனையும் வரும்னு சொல்லிட்டு அப்போவே கொண்டு போய் விட சொல்லிட்டேன். என்ன என்ன தான் நம்ம அதை தொடச்சி எல்லாம் பண்ணினாலும் அதுக்கு தாய்கிட்ட இருக்க கதகதப்பு கிடைக்காதுல்ல, அதனால் அங்கே கொண்டு போய் சேர்த்துட்டான் உடனே.
அவ்வளோதான், இந்த vlog இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.